உருவில் A B C E ஒரு இணைகரம். A B C D ஆகிய நான்கு புள்ளிகளும் வட்டத்தின் மீது உள்ளன. தரப்பட்டுள்ள தரவுகளுக்கேற்ப இசிடியின் பருமன். ஓகே, இசிடினா இந்த சிறிய கூறுங்கோணம், இந்த கூறுங்கோணத்தினுடைய பருமன் தான் கேட்கப்பட்டுள்ளது. ஆகவே இதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோணம், சரியா, இந்த கோணம் நூறு பாகையா இருந்தா இதனுடைய இந்த கோணம், சரியா, இந்த கோணம் எண்பது பாகை, இந்த கோணம் இது வந்து எண்பது பாகையாக இருக்கும். சரியா? ஆஹ் நமக்கு தெரியும் ஒரு வட்ட நாட்பக்கல்ல எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது. எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பதுனா இவர் எண்பதுனா இந்த மொத்த கோணம், சரியா, இவரை மட்டும் எடுக்க முடியாது, சரியா, அது வட்ட நாட்பக்கல் இல்ல, மொத்தமா சேர்த்தது தானே வட்ட நாட்பக்கல். ஆகவே இந்த மொத்த கோணமும் சேர்த்து நமக்கு நூறு பாகை அப்படின்னு வரும், நூறு பாகை. ஆனா நமக்குரிய கேள்வி யாரு? இந்த சிறிய கூறுங்கோணம் இசிடி, கூறுங்கோணம் இசிடி தான் நமக்குரிய கேள்வி. இன்னொன்னு இணைகரத்துல உங்களுக்கு தெரியும், இணைகரத்தில் எதிர்கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமன். இணைகரத்தில் எதிர்கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமன். ஆகவே இந்த எதிர்கோணம் இணைகரத்தை மட்டும் இப்ப கன்சிடர் பண்ணுங்க. ஏஇசிபி இந்த இணைகரத்துல இது எண்பதா இருந்தா இந்த இந்த சின்ன கோணம் எண்பது. நமக்கு தெரியும் மொத்தம் இது ரெண்டுமே சேர்த்து இந்த ரெட் கலர் லைன்ல நான் போட்டிருக்கிறேன். இணைகரத்தின் எதிர்கோணங்கள் சமன், வட்ட நாட்பக்களின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது. ஆகவே இது எண்பதுனா இந்த ரெட் கலர்ல போட்டிருக்கேன் இந்த மொத்தம் நூறு, மொத்தம் நூறு. இந்த இடத்தை குறித்து காட்டுறேன் பாருங்க. இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நூறு. ஓகே, ரெண்டும் சேர்ந்து நூறு. இவர் மட்டும் இந்த கோணம் மட்டும் எண்பது அப்படின்னா மிகுதி கோணம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? நூறுல இருந்து எண்பதை கழிச்சிங்கன்னா சரி, நூறுல எண்பதை கழிச்சிங்கன்னா இசிடி இருபது பாகை. இசிடி இந்த கோணமானது இருபது பாகையாக இருக்கும். திரும்ப சொல்றேன் பாருங்க, வட்ட நாட்பக்கல்ல எதிர்கோணங்கள் நூற்றி எண்பது. ஆகவே இது எண்பதுன்னா இந்த மொத்த கோணம் நூறுன்னு கண்டுபிடித்துட்டோம், மொத்த கோணம் நூறு. ஆனால் அடுத்தது இணைகரம் ஒன்று தந்திருக்காங்க. இணைகரத்தின் எதிர்கோணங்கள் எவ்வாறு இருக்கும்? சமனா இருக்கும். இது எண்பதுனா இந்த கோணம் எண்பது, மொத்தம் நூறு. இந்த பெரிய கோணம் எண்பதுனா சிறிய கோணம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? நூறுல இருந்து எண்பது கழிச்சிங்கன்னா இசிடி இருபது பாகையாக வரும்.